பிரம்மஞான சபை பற்றி தான் பார்க்க போகிறோம். மேடம் ஹெச்பி பிளாவட்ஸ்கி மற்றும் கர்னல் எச்எஸ் ஆல்காட் ஆகியோரால் பிரம்மஞான சபை ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஐந்தில் அமெரிக்காவில் நிறுவப்பட்டது. இவ்வமைப்பு பின்னர் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஆறில் இந்தியாவில் சென்னை அடையாருக்கு மாற்றப்பட்டது. பிரம்மஞான சபை இந்து செவ்வியல் நூல்களை, குறிப்பாக உபநிடதங்கள், பகவத்கீதை ஆகியவற்றை படிப்பதற்கு உற்சாகமூட்டியது. இந்தியாவில் பௌத்தம் புத்துயிர் பெறுவதில் பிரம்மஞான சபை முக்கிய பங்காற்றியது. இந்து மறைநூல்களின் மீது மேலை நாட்டவர் காட்டிய ஆர்வம் படித்த இந்தியர்களிடையே தங்கள் பாரம்பரியம், பண்பாடு குறித்த அளப்பரிய பெருமிதத்தை ஏற்படுத்தியது. இதில் அன்னி பெசன்ட் அவங்களோட பங்களிப்பு என்னென்னு பார்த்தோம்னா, ஆல்காட்டின் மறைவுக்கு பின்னர் இவ்வமைப்பின் தலைவராக அன்னி பெசன்ட் ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ஏழில் பிறந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்று வரை வாழ்ந்தவர். அவர் இதன் தலைவராக அன்னி பெசன்ட் தேர்ந்தெடுக்கப்பட்டதை தொடர்ந்து இவ்வியக்கம் மேலும் செல்வாக்கு பெற்றது. இந்திய தேசிய அரசியலில் முக்கியத்துவம் பெற்ற அவர் தன்னாட்சி இயக்கத்தை அமைத்து அயர்லாந்திற்கு வழங்கப்பட்டதைப் போல இந்தியாவிற்கும் தன்னாட்சி வழங்கப்பட வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார். அன்னி பெசன்ட் பிரம்மஞான சபை கருத்துக்களை தன்னுடைய நியூ இந்தியா, காமன்வீல் என்ற செய்தித்தாள்கள் மூலம் பரப்பினார். அப்போ இதில் கொஸ்டின் பார்த்தோம்னா, அன்னி பெசன்ட் அம்மையாரின் செய்தித்தாள்கள் என்னென்னு பார்த்தோம்னா நியூ இந்தியா மற்றும் காமன்வீல். நியூ இந்தியா, காமன்வீல் என்ற செய்தித்தாளின் ஆசிரியர் அன்னி பெசன்ட் அம்மையார். பிரம்மஞான சபை தொடங்கப்பட்ட போது அதன் தலைவர்கள் யாருன்னா ஹெச்பி பிளாவட்ஸ்கி மற்றும் எச்எஸ் ஆல்காட். இதன் இதன் அமைப்பு பார்த்தோம்னா ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஆறில் இந்தியாவில் சென்னை அடையாருக்கு மாற்றப்பட்டது தலைமையிடம். ஃபஸ்ட்டு அமெரிக்காவில் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஐந்தில் ஆரம்பிக்கப்பட்டாலும் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஆறில் இதனுடைய தலைமையிடமாக சென்னை அடையாருக்கு மாற்றப்பட்டது. பிரம்மஞான சபை இந்து செவ்வியல் நூல்களை, குறிப்பாக உபநிடதங்கள், பகவத்கீதை ஆகியவற்றிற்கு படிப்பதற்கு உற்சாகமூட்டியது. இதெல்லாம் வந்து இந்த பிரம்மஞான சபையுடைய முக்கியமானது. முக்கியமாக அன்னி பெசன்ட்டோட பங்களிப்பு தான் அதில் மேக்ஸிமம் கொஷினில் கேட்பாங்க. அன்னி பெசன்ட் அவர்கள் அயர்லாந்தை சேர்ந்தவர். பிரம்மஞான சபையின் தலைவராகவும் இருந்துள்ளார். அவர் வந்து நியூ இந்தியா, காமன்வீல் போன்ற இதழ்களை நடத்தியுள்ளார்.